குவார்ட்லி எக்ஸாம் ரொம்ப பக்கத்தில் நெருங்கிருச்சு. இதில் நாம் டென்த்துக்கு உரிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸு மற்றும் அந்த எக்ஸாம்ஸை நாம் எப்படி கனெக்ட் பண்ணால் நமக்கு ஹண்ட்ரட் மார்க்கு நம்மளால் அடிக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு சின்ன அவுட்லெட்டாக உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். கவனிச்சுக்கோங்க. டென்த்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி நாம் எழுத வேண்டியிருக்கும் அப்படின்னா, ஒரு டாப்பிக்கில் எவ்வளோ மார்க் வரும், என்னென்ன மார்க் வரும் அப்படிங்கிறத பின்னாடி நான் கொடுத்துட்டு வரேன். இதுக்கு முன்னாடி என்ன நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நாம் எவ்வளவு நிமிஷம் ஒதுக்க போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூஸ் the correct ஆப்ஷன்ஸில் பதினாலு கொஸ்டின் இருக்கும். பதினாலு கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டினுக்கு நமக்கு ஒவ்வொரு மார்க்கு வீதம் பதினாலு மார்க்கு நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இது சூஸ் the correct options. சரிங்களா? இதுலேயே டூ மார்க்கில் வந்து பதினாலு கொஸ்டின் இருக்கும். அதுக்கு நம்ம பத்து கொஸ்டின் எழுதணும். ஒன் வேர்டுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் நம்ம எடுத்துக்கிட்டா கூட இருபத்தெட்டு நிமிஷத்தில் நம்ம அதை முடிச்சிடலாம் ஒன் மார்க்கை, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தில். அடுத்து டூ மார்க்குக்கு வரும்போது மொத்தம் இருக்கிற கொஸ்டின் வந்து பதினாலு கொஸ்டின் இருக்கும். அதில் பத்து கொஸ்டின் தான் நாம் அட்டன் பண்ணணும். ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ரெண்டு ரெண்டு மார்க்குங்கிற வீதத்தில் நமக்கு இருபது மார்க்குக்கு இருக்குது. ஒரு கொஸ்டினுக்கு மூணு நிமிஷம் நம்ம எடுத்துக்கலாம். அப்படின்னா நமக்கு முப்பது நிமிஷம் அதில் கிடைக்கும். இதில் ஒரு முப்பது நிமிஷம், இதில் ஒரு முப்பது நிமிஷம், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன் மார்க்குக்கும் டூ மார்க்குக்கும் நம்ம செலவு பண்ண போகிறோம். அடுத்து ஃபைவ் மார்க்குக்கு வர்றோம். ஃபைவ் மார்க்கில் அதே பதினாலு கொஸ்டின் இருக்கும், அதே பத்து கொஸ்டின் அட்டன் பண்ணணும். ஆனால் மார்க் நமக்கு ஹையஸ்ட் மார்க்காக ஐம்பது மார்க் அதில் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுக்கும் நம்ம எவ்வளோ நிமிஷத்தை அதில் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னா ஆறு நிமிஷம், கரெக்டாக ஆறு நிமிஷம். இதை எப்படி நம்ம கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஒரு அஞ்சு மார்க் கொஸ்டின்னா ஒரு ஒரு டைம் அதிகமாக வச்சு ஆறு நிமிஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ அறுபது மா நிமிஷத்தில் ஒரு மணி நேரத்தில் எழுதணும். அப்போது இங்கே ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, இங்கே ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, மொத்தம் ரெண்டு மணி நேரம். இதில் எயிட் மார்க் கொஸ்டின் நாலு கொஸ்டின் இருக்கும். நாலு கொஸ்டினுக்கு நாம் ரெண்டு கொஸ்டின் தான் அட்டன் பண்ணணும் டூ மார்க்கை, இல்லையா? ரெண்டு எயிட் மார்க் வந்து நமக்கு பதினாறு மார்க்கு கிடைக்கும். அந்த பதினாறு மார்க்குக்கு ஒவ்வொன்றுக்கும் நம்ம பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிட்டாலும் கிட்டத்தட்ட முப்பது நிமிஷத்தில் அதை முடிக்கலாம். அப்போ மொத்தம் நம்ம எக்ஸாமே எவ்வளோக்கு எழுத போகிறோம் அப்படின்னா ரெண்டரை மணி நேரத்தில் தான் எழுத போகிறோம். கவர்மெண்ட்டு இந்த பேட்டர்னில் தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க.
அப்போ மிச்சம் நம்ம அரை மணி நேரம் இருக்கும், அதை வந்து நம்ம வந்து ரிவிஷனுக்கு வச்சுக்கலாம். இது நம்ம தெளிவாக இருக்கணும். எப்படி நம்ம தெளிவாக ஆகுறது அப்படின்னா இப்போ பாருங்களேன். இப்போ நம்ம சாப்டர் வைஸாக பார்க்குறோம். ஃபஸ்ட்டு சாப்டரில் நமக்கு ஒரு மார்க்கு எவ்வளோ மார்க் வரும் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட் சாப்டரில் ஒரே ஒரு மார்க் தான் வரும், ஒன் மார்க். ஒரு ஒன் மார்க்கு, ஒரு டூ மார்க்கு, ஒரு ஃபைவ் மார்க். மொத்தத்தில் ஒன்று நாலு அஞ்சு, நாலு நாலு ப்ளஸ் ஒரு அஞ்சு ஒம்பது மார்க்கு, நியர்லி பத்து மார்க்குக்கு வந்து நமக்கு சாப்டர் ஒன்றில் கிடைக்கும். சாப்டர் ரெண்டில் அதே மாதிரி ரெண்டு டூ மார்க் இருக்கும், ரெண்டு சாரி ரெண்டு ஒன் மார்க்கு, ரெண்டு டூ மார்க்கு, ரெண்டு ஃபைவ் மார்க். அப்போ பத்து பதினாலு பதினாறு மார்க்கு இதில் கிடைக்குது. அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அதே டைப்பில் வரும். இப்போ மூணு தேர்ட் சாப்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப முக்கியமான சாப்டர். மூணு ஒன் மார்க் வரும், ரெண்டு டூ மார்க் வரும், மூணு ஃபைவ் மார்க் வரும், அதில் ரெண்டு கிராஃப் வரும். முக்கால்வாசி மார்க்கு நமக்கு எதுல கிடைக்குது அப்படின்னா இந்த தேர்ட் சாப்டர்லேருந்து தான் கிடைக்குது. அப்போ ஃபோக்கஸ்டு எதில் வந்து நமக்கு அதிகமான மார்க்கு கிடைக்குதோ அதை நாம் ஃபோக்கஸ் பண்ணுறோம். சரிங்களா? இதுதான் வேலையே. இப்போ ஃபோர்த்து சாப்டர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒன் மார்க் கிடைக்கும், ஒரு டூ மார்க் கிடைக்கும், ஒரு ஃபைவ் மார்க். சரிங்களா? அடுத்து ஃபைவ் மார்க் ஃபைவ் ஃபிஃப்த்து சாப்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப முக்கியமான சாப்டர். ரெண்டு டூ மா ரெண்டு ஒன் மார்க்கு, மூணு டூ மார்க்கு, மூணு ஃபைவ் மார்க்கு. அப்போ பதினஞ்சு, இதில் ஒரு ஆறு, பதினஞ்சு ஒரு ஆறு, இருபத்தொன்று, இருபத்தி மூணு மார்க் இதில் கிடைக்குது. அப்போ ஒவ்வொன்றுலையுமே நமக்கு எவ்வளோ மார்க் வருது அப்படிங்கிறத அனாலிசிஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த சாப்டரை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ப்ளஸ் வந்து ஹண்ட்ரட் மார்க் அடிக்கிறதுக்கு அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ ஒவ்வொன்றுலையும் என்னென்ன கொஸ்டின் இருக்குது அப்படிங்கிறத இதை பின்னாடியே நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், இதோட லிங்க்கு நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.